ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ 2-3 நாள் ஆயிடுச்சு நம்ம சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியே. டைமே இருக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலு அப்படி இப்படின்னு வீட்டு வேலையே அப்படியே ஃபுல் டேவும் இருக்கிற மாதிரியே இருக்குது. எங்கே நமக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது? வீடியோ கூட எடுத்து வச்சிடலாம் போல், அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறதுன்றது அப்பப்பப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஸோ அந்த வீடியோவை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நிறைய பேர் அக்கா வெயிட்டு சொல்லுங்கள், வெயிட்டு சொல்லுங்கள், வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. சத்தியமாக எனக்கே என்னோடய வெயிட்டு தெரியாதுங்க. ஏன்னா நான் வெயிட் மிஷின் ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. என் ஹஸ்பண்ட் கழட்டி கழட்டிலாம் மாற்றி பார்த்தாங்க, அப்புறம் பேட்ரியும் சேஞ்ச் பண்ணி பார்த்தாங்க, அது ஒர்க்கே ஆகலை. ஸோ அதனால் நாங்கள் அதை புதுசு இன்னொன்று வாங்குகிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கோம், வெயிட் மிஷினு. ஸோ நான் இந்த வீக்குக்குள்ளே வெயிட் மிஷின் வாங்கிட்டேன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வெயிட் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வெயிட்டு வந்து ரொம்ப கூடுன மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு 65 66 அப்படி இல்லை, அப்படி தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து நிறையாவும் சாப்பிட்றதில்ல, அளவாக தான் சாப்பிட்றேன். சில நேரங்கள் வந்து ட்ரெட்மில்லில் ரன்னிங் போவேன், அது வீடியோலையும் காமிக்கிறதில்ல. வெயிட் லாஸ் வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. வெயிட் லாஸ் அப்படின்றது நம்ம ஈஸியாக எடுத்த எடுப்புலேயே பண்ண முடியாது. அதுக்கு வந்து நம்ம உடம்பையும் சரி மனசையும் சரி ரெண்டையுமே வந்து ஒரே நேர்கோட்டில் கவனம் செலுத்தணும். உண்மைதான். ஏன்னா அது வந்து நம்ம மனசை பொறுத்து இருக்குது, உடம்பை பொறுத்து இருக்குது. நம்மளாக அது வந்து நினைக்கணும். ஸோ லாஸ்ட் மந்த்து பசங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றனால 1 மந்த்து எனக்கு ரொம்ப ஃப்ரீ டைம் கிடச்சிது. ஸோ அதனால் அந்த டைமை வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த டைமும் என்னோடய மனசும் சொல்லுச்சு, நீ இந்த டைமை வந்து உடம்பை குறைச்சிருன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலையில் நான் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிக்கிறேன், 4 மணி 4:30 5 மணி. வெயிட் லாஸில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். நல்லா தூங்கினா மட்டும்தான் காலையில் வந்து நம்ம நல்லா கடினமாக உடற்பயிற்சி பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம எடுக்கிற அந்த ஃபுட்டுமே கம்மியாக எடுப்போமா, ஸோ அதெல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து செட் ஆகும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம தூங்காமல் உடற்பயிற்சி பண்ணும்போது அதுவே நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். நம்ம வந்து என்ன சொல்கிறது, அந்த வெயிட் லாஸில் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் வந்து இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆனதுலேருந்து ரொம்ப நல்லா நான் தூங்குறது கிடையாது. ஸோ அதனால் எனக்கு பகலில் கிடைக்கிற அந்த ஃப்ரீ டைமில் நான் வந்து தூங்கிக்கிறேன். ஸோ அதனால் என்னால் வெயிட் லாஸில் வந்து ஃபோக்கஸ்டு பண்ண முடியலை ப்ராப்பராக.
ஸோ அதுதான் உண்மை. ஸோ நான் வந்து வீடியோஸ் பாருங்கள் ரெகுலராக. அதிலே நான் வெயிட் லாஸ்க்கு தேவையான அந்த நான் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணுறேன். அதிலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சாப்பிட்றத எல்லாமே சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதே எல்லாமே சாப்பிடுங்க, ஆனால் அளவாக சாப்பிடுங்க. அதுதான் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸோட ஃபஸ்ட்டு இதே, அளவாக சாப்பிடணும், அது அவ்வளோதான். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து பசங்களுக்கு ஸ்கூல் லீவு. இங்கே புருனேயில் வந்து வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் லீவு. ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் வந்து நான் 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். லீவுனாலே கொஞ்சம் தூங்கிடுவேன். ஸோ மற்ற நாள்லாம் லீவுனா எந்திரிக்கவே 8 மணி ஆகும். ஸோ காலையிலேயே எந்திரிச்சு எந்திரிச்சு பழகிட்டனால 6 மணிக்கெலாம் முழிப்பு வந்துருச்சு. வந்துட்டு காலையிலேயே பசங்களுக்கு கொஞ்சம் பால் போட்டு கொடுக்கலாம், சுக்கு ஏலக்காய்லாம் தட்டி போட்டு ஒரு கிளாஸ் பால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பால் இது பண்ணி கொடுத்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பிளானே சொதப்பி வேறு மாதிரி ஆச்சு. நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, பார்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன், இட்லி தோசை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. லாஸ்ட் வீடியோவில் கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு. மாவு சூப்பராக பொங்கி புளிச்சு வந்திருந்தது. இந்த பார்லி சேர்த்து நம்ம அரைக்கும் போது மாவு ரொம்ப அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி வருங்க. இந்த நார்மலாக நம்ம உளுந்து போட்டு அரைச்சா கூட அந்தளவுக்கு சாஃப்டாக வராது, அப்படியே காற்று மாதிரி வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். தோசை சுட்டாலுமே சூப்பராக வரும், இட்லி செஞ்சாலுமே சூப்பராக வரும். ஸோ அந்த மாவுமே நான் கொஞ்சம் குவான்டிட்டி தான் போட்டேன். அந்த சின்ன பாத்திரத்தில் ஒரு அரை இது மாவு தான். ஏன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு அது போதும். முதல் நாள் இட்லிக்கு அரைச்சி வச்ச மாவும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. ஸோ ரெண்டு மாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி இல்லைன்னா தோசை ஊற்றிக்கலாம் பிளான் பண்ணிவிட்டு முட்டை குழம்பு வைக்கலான்ட்டு தான் நான் முட்டையெல்லாம் வேக போட்டு வச்சுருந்தேன். ஒரு 4 முட்டை வேக போட்டுட்டு இந்த உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி முட்டை குழம்பு வைக்கலான்னு. கடைசியில் பார்த்தா டைம் வந்து 8:30க்கு மேலேயே ஆயிடுச்சா, பசிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா. அதுக்கப்புறம் முட்டை வெந்ததோட அப்படியே வந்து முட்டை எடுத்துட்டு பால் காய்ச்சினேன் இல்லையா, பசங்களுக்கும் கொடுத்துட்டு ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் பால் ஒரு டம்ளரில் கொடுத்துட்டு நான் குட்டியோண்டு கிளாஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். பால் வந்து வெயிட் லாஸில் வந்து அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க, நமக்கு வெயிட்டே குறையாது. ஸோ அதனால் எப்போவாவது எனக்கு பால் குடிக்கணும், டீ காஃபி குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த குட்டியோண்டு கிளாஸில் அதுலேயுமே ஒரு அரை கிளாஸ் தான் எடுத்திருந்தேன். அப்புறம் ஒரு 2 முட்டை சாப்பிட்டேன். முட்டை குழம்பு கவிச்ச முட்டை எங்கள் வாய்க்குள்ளே போயிடுச்சு. வேறு ஏதாவது காலையில் தோசை ஊற்றி ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டாச்சு. ஏன்னா அந்த டைமிங்லேயே சாப்பிட்டு பழகிட்டு அந்த டைமிங்கை விட்டோம்னா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் பொங்கலுக்கு நம்ம வீட்டுக்கு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்கல்ல, ஒரு சிஸ்டர், அவங்க வரும்போது ஒரு இது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து ப்ரெட்டுன்னு சொல்கிறதா இல்லை ரஸ்க்குன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் போகிற கடைகளில் இது பார்த்ததே இல்லை. அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு கடையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. ஸோ அது பசங்க ஹஸ்பண்ட்லாம் சாப்பிட்டது போக அது ஒன்று இருந்தது. அது அப்படியே பாலோட நினச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்டை பிடிச்சி உட்கார வச்சு பேசுறதுன்றதே பெரிய விஷயமா இருக்குங்க. அவர் வேலை வேலை வேலைன்னு ஓடிடுவார். எனக்கு வந்து இப்படி மனசு விட்டு உட்காந்து ஃப்ரீயாக பேசுறதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது எங்கள் ஃபேமிலிக்கிட்ட எங்கள் அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா இல்லைன்னா ஃப்ரெண்டு யார்கிட்டயாச்சும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரு சில விஷயங்களை நினைக்கும் போது நான் அந்த மாதிரி மனசு விட்டு ஒருத்தவங்க கிட்ட பேசினேன்னா நான் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுவேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் எனக்கு அப்படியே ஆப்போசிட். அவ்வளோக்கா அவர் பேசவே மாட்டார், ரொம்ப அமைதியாக இருப்பார். அவர் கொஞ்சம் அமைதி சைலண்ட்டான டைப்பு. நான் அப்படியே ஆப்போசிட், லோட லோடன்னு பேசிகிட்டே இருப்பேன். ஒரு கட்டத்தில் அவரே கொஞ்சமாவது வாய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடு, சாப்பிட்ற டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அது என்னமோ தெரியாது, நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா அப்படியே லோட லோடன்னு பேசியே வளர்ந்தது. எனக்கு பேசுகிறதுனா ரொம்ப பிடிக்கும். எதையாச்சும் ஒன்று நான் பேசிகிட்டே இருப்பேன். அமைதியாக இருக்கிறதே எனக்கு வந்து பிடிக்காது. நான் அமைதியாக இருக்கேன்னா நான் மனசில் எதையோ ஒரு விஷயங்களை போட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு அர்த்தம். நான் பேசாமல் இருந்தனாலே என் ஹஸ்பண்ட் வந்து கேட்பாங்க, ஏன் எதை பற்றி யோசிக்கிற, எதை பற்றி ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருக்குமே தெரியும், நான் அமைதியாக இருந்தேன்னா ஏதோ சோகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காலாம் கண்டுபிடிச்சிருவா. ஸோ அந்த மாதிரியான கேரக்டர். இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 முட்டை, கொஞ்சமாக அந்த பால், ஒரு ரஸ்க்கை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா அது மட்டும் பத்தாது இல்லையா, கொஞ்ச நேரம் ஆனோன்னு பசிச்சிரும். அந்த முட்டையும் பாலையும் எவ்வளோ நேரத்துக்கு தாங்கும். பசங்களுக்கும் வந்து பால் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். சரி கடகடன்னு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காய்கறியும் எதுவுமே இல்லை. என்ன தான் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். தேங்காய் இருந்தால் ஒரு சட்னி வச்சிடலாம், சாம்பார் வைக்கவான்னு கேட்டேன். ஐயோ சாம்பார் வேண்டான்ட்டாங்க ஹஸ்பண்டு. சாம்பார் டெய்லி சாம்பாராக போடாத அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சரின்ட்டு இப்போ கருவாடு இருக்குது, கருவாடை வச்சு ஏதாவது பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ ஓகே அது பண்ணிடு. கருவாடு இந்த நான்வெஜ் ஐட்டங்கள்லாம் டெய்லியும் கொடுத்தா சாப்பிட்டுக்குருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆதவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுல, அப்போ டாக்டர்கிட்ட நாங்கள் ஃபீவர் விட்டு விட்டு வருதுன்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்க. அப்போ வந்து நார்மலாக தான் இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை, உடம்புல இம்யூனிட்டி தான் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, நல்லா சாப்பாடு கொடுங்க, நல்லா வந்து நான்வெஜ் கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதோட சரி அடிக்கடி நீ நான்வெஜ் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க வெஜிடேரியன் ரெசிபி நிறையா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் அந்த சண்டே வந்து மார்க்கெட் போயிட்டு வந்து காய்கறி நிறையா வாங்கிட்டு வருவேன். ஸோ இனிமேல் வந்து கொஞ்சம் வெஜிடேரியன் ரெசிபிஸும் போடுறேன். இடையில இடையில நான்வெஜ் ரெசிபிஸும் வரும். ஏன்னா நாங்கள் வந்து பியூர் நான் வெஜிடேரியன்னே சொல்லலாம். ஏன்னா எங்கள் ஊர் சைடு நாங்கள் எப்போவுமே நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிடுவோம். அதிகமாக நாங்கள் கருவாடு சாப்பிடுவோம். ஏன்னா எங்கள் ஊர் ராமநாதபுரம் அப்படின்றனால அந்த மீன் கருவாடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக. ஸோ அதனால் இடையில இடையில வெஜிடேரியனும் ரெசிபியும் போடுறேன், நான்வெஜ் ரெசிபியும் போடுறேன். அப்புறம் அது கருவாட்டு குழம்பு மாதிரி பண்ணலாம், நெத்திலி கருவாடு இருந்தது, அதை வந்து தொக்கு இல்லைன்னா குழம்பு மாதிரி பண்ணலான்ட்டு தான் பிளான் பண்ணி ஏதோ எனக்கு தெரிஞ்ச முறையில் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த கேப்பில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் வாங்கிட்டு வந்துருந்தாங்க, ஒரு 1 லிட்டர் அளவுக்கு. இது வந்து கிளாஸு ஃபுல்லாக பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் ஃபுல்லாக கிளாஸு. அதனால் சுடு தண்ணி போட்டு கழுவி வைக்க சொன்னாங்க. அதில் வந்து இந்த டீடாக்ஸ் வாட்டர்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டீடாக்ஸ் வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. லெமனு, அப்புறம் சோம்பு, கொஞ்சம் அந்த கருவேப்பிலையா மின்ட்டு, புதினா தான், புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃப்ரூட்ஸு, குக்கும்பர் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு அந்த தண்ணியிலே ஊற வச்சுட்டு அப்படியே குடிக்கலாம். அந்த டீடாக்ஸ் வாட்டர் பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தேன் அவர்கிட்ட, அதோட அது வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. சரி, அதை நான் வந்து நல்லா கழுவிட்டு சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் ஊற்றி வச்சுருந்தேன். அதில் ஏதாவது தூசி இதுக்கு இருந்தால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சைடு அந்த கருவாட்டு குழம்புக்கு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா மிளகாய் பொடி, மல்லிப்பொடியும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நார்மலாக கருவாடு தொக்கு பண்ணுற மாதிரி தான் பண்ணேன். தோசை மாவு தானே இருக்குது, தோசை ஊற்றிக்கலான்னு. தொக்கு மாதிரி பண்ணால் எப்படி பசங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துட்டேன். அது தோசையோடு போட்டு பிசைஞ்சு ஊட்டிடலாம் அப்படின்ட்டு. அப்புறமா கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ காரம் வந்து நிறையாவே சேர்த்துக்கிறது, ஏன்னா காரம் வந்து கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எதிர்ப்பு சக்தி கொடுக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் வந்து 2-3 வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெத்திலி கருவாடு கழுவி எடுத்து வச்சுருந்ததை போட்டுட்டு, இந்த கருவாடில் வந்து உப்பே இருக்காதுங்க. இங்கே ப்ரூனையில் கிடைக்கிற இந்த நெத்திலி கருவாடில் மட்டும் உப்பே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வெரைட்டியில் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ இங்கே உள்ள மக்கள் வந்து கருவாடு அதிகமாக சாப்பிடுவாங்க. எல்லா சாப்பாடுலையுமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த கருவாடை பொரிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே ப்ரூனை, மலேசியா, சிங்கப்பூரில் இந்த 3 நாடுகள்லையுமே வந்து இந்த நாசி கத்தோக், நாசி லமாக்னு ஃபேமஸான ஃபுட்டெல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாசி லமாக் அப்படின்ற ஃபுட்டில் தான் இந்த கருவாடு, இந்த கருவாடுலேயே சம்பல் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்த புதுசில் சாப்பிட்ருக்கேன். இப்போ வந்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்களேன். ஆரம்பத்தில் வந்த புதுசில் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க ப்ரூனையில் உள்ள ஃபுட்டு, ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு ரெசிபியும் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஹெல்த்தியாக தெரியுது. ஏன்னா வந்த புதுசில் நமக்கு எதுவுனே தெரியாது. பார்க்கும்போது பார்க்குறது பூரா ரொம்ப ஆயிலியாக இருக்குமோ, ரொம்ப அன்ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்களோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ யோசிக்கும்போது பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த மக்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க, நல்ல ஃபுட்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஸோ அந்த கருவாடையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன்னா அதையும் வந்து ஊற்றிட்டேன். அப்புறம் ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு கருவாட்டு கிரேவி மாதிரி வந்து வச்சாச்சு. உண்மையாகவே தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இட்லிக்குமே நல்லாயிருக்கும், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் புளி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். புளி நிறையா சேர்த்துட்டோம்னா புளி குழம்பு மாதிரி போயிடும். ஸோ தேங்காய் இந்த மாதிரி வந்து போட்டு பண்ணையில் நல்லா ஒரு குருமா மாதிரி நல்லா இருந்தது. வேறு கருவாடு எந்த கருவாடு வேணாலும் நம்ம போட்டு பண்ணலாம். பட் நெத்திலி கருவாடுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறமா இந்த கருப்பு கவுனி அரிசி, பார்லி, கொள்ளு, பச்சை பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வச்சுட்டேன். ஒரு கண்ணாடி டப்பா வாங்கிட்டு வந்து அரைச்சி கொட்டி வைக்கலான்னு ஹஸ்பண்டை சொல்லியிருந்தேன். அவங்க அதை வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க. அப்படியே இருந்தது. சரி அதை அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை தான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன்.
அது நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நான் அன்றைக்கே வந்து சனிக்கிழமை காலையில் அது பண்ணி குடித்தேங்க. ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் போட்டு கூழ் மாதிரி பண்ணி குடித்தேன். நான் ஷார்ட்ஸில் கூட அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இது குடித்தா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் ரெகுலராக குடிக்கணும். ஒரு மாதத்துக்கு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லைன்னா டின்னரோ ஏதாவது ஒரு டைம் வந்து ஒரு கிளாஸ் வந்து இதை வந்து எடுத்துக்கணும். தயிர் வேணும்னா கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து குடிக்கலாம். சூப்பராக இருந்தது. அரைக்கும் போதே அதோட வாசனை ரொம்ப நல்லா கமகமன்னு. இப்போ நான் ஒரு பாத்திரம் இட்லி பாத்திரத்தில் தான் அதை அரைச்சி வந்து கொட்டி வச்சேன். கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஏர்டைட்டாக நம்ம மூடி வைக்கணும். இல்லைன்னா வண்டு பிடிச்சிரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் அந்த மாதிரி எதுலையாச்சும் ஒன்று போட்டு வச்சிடணும். மிக்சி இருக்கிறனால தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா தோசை மாவுலேருந்து மிளகா பொடியிலேருந்து இந்த மாவுலேருந்து எல்லாமே இந்த மிக்சியில் தான் அரைக்கிறேன். இதில் வந்து இந்த மிக்சியில் 3 ஜார் வந்துருந்தது. ஒரு குட்டி ஒன்று, அப்புறம் மீடியம் சைஸ் ஒன்று. இப்போ அரைச்சிட்ருக்கேன் பாருங்கள், இது பெருசு. இல்லை அந்த குட்டியும் போயிடுச்சு, இந்த மீடியம் சைஸுமே போயிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அதோட அந்த வார் எல்லாமே விட்டு போச்சு. அரைக்கிறதுமே ரொம்ப இதாக தான் அரைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைச்சா கூட ரொம்ப திப்பி திப்பியாக வரும். ஏதோ அப்படியே சமாளிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய ஜார் இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுவும் ஓரளவுக்கு அரைச்சிட்ருக்கு. அப்புறம் இதில் வந்து இந்த பிரீத்தி ஜுடியாக்கில் நிறைய மிக்சி இதெல்லாம் வருங்க. இந்த காய்கறி ஸ்லைஸ் பண்ணுறது, அப்புறம் ஜூஸரு, தேங்காய் பால் இது பண்ணுறது. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன் இந்த மிக்சி. ஏன்னா அந்த கொரோனா டைமில் தான் இந்த மிக்சி வந்து ரொம்ப பாப்புலராக இருந்தது 2020. அப்போ விளம்பரம் போடுவாங்க அந்த மிக்சியோட ஆடு. அதில் எல்லாமே அப்படியே ஸ்லைஸாக கட் பண்ணுற மாதிரி, அப்புறம் ஜூஸ் எல்லாம் சூப்பராக போடுற மாதிரி, சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிற மாதிரி. அப்போ என் ஹஸ்பண்டை கேட்டோடனே வாங்கி கொடுத்தாங்க. இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் என் ஹஸ்பண்ட் உடனே கேட்டால் வாங்கி தந்துடுவாங்கங்க. அத்தியாவசிய பொருட்கள்லாம் கேட்டோம்னா டக்குன்னு வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ எங்கள் ஊரில் நான் சத்யாவில் தான் வாங்கினேன். அப்போ இது வாங்கும்போது ஒரு 8500 ரூவாயோ என்னமோ இருந்தது. அப்புறம் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு 200 ருபீஸ் வந்து கேஷ்பேக்காக கொடுத்தாங்க. 8300 ரூவாய்னு வாங்கினேன். ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். பட் எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு வாங்கினேனோ அந்தளவுக்கு நான் யூஸே பண்ணலை. அப்புறம் ஊர்லேருந்து டக்குன்னு நாங்கள் மூவ் ஆகி கேரளா வந்துட்டோம். கேரளா வந்ததுக்கப்புறம் இந்த மிக்சியும் ஒரு ஜார் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர முடியல. அப்புறம் கேரளாலேருந்து இங்கே வந்துட்டோம். இங்கே வரவும் அந்த ஜூஸரு, காய்கறி கட் பண்ணுறது அது எல்லாமே ஊரில் கிடக்குங்க. ஸோ பெர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல இருந்தோம்னா நம்ம வந்து வாங்குகிற பொருட்களெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பட் இப்படி ஒவ்வொரு இடமா போகிறனால வாங்குகிற பொருட்கள் அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று அப்படியே ஒன்று ஒன்றா போயிடுது. அப்போ தான் கஷ்டமாக இருக்கும், ஆசைப்பட்டு வாங்குறதெல்லாம் யூஸ் பண்ண முடியவே மாட்டேதுன்னு. அப்புறம் தோசை சுட்டுட்ருக்கும்போது முகில் வந்து பாப்கார்ன் கேட்டான். அதோட அவனுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த சைடு தோசை ஊற்றிட்டேன். இட்லியே சாப்பிட்டு போர் அடித்த மாதிரி இருந்தது. அதுவும் இந்த பார்லி தோசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கிட்டேன். ஸோ இந்த முகிலுக்கு வந்து எவ்வளோ தான் பாப்கார்ன் சாப்பிட்டாலும் சலிக்கவே சலிக்காதுங்க. இந்த மாதிரி பாப்கார்ன் வந்து போட்டு கொடுத்துட்டோம்னா நம்மளை தொந்தரவே பண்ண மாட்டான். ஒரு இடத்துல போய் உட்காந்து அவங்க வாட்டில் அமைதியாக சாப்பிடுவாங்க. அதுவும் பாப்கார்னும் காலி ஆகிடுச்சு. அதோட கடைசி அடுத்து மார்க்கெட் போகும்போது வாங்கணும். தோசை பாருங்கள் சூப்பராக எவ்வளோ புஷ்ஷுன்னு வருதுன்னு.
ஆயில் நிறைய தேவைப்படாதுங்க, லைட்டாக ஸ்ப்ரே பண்ணாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்லியுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கஞ்சி மாதிரி கூட நம்ம பண்ணி வந்து குடிக்கலாம் பார்லியில். அப்புறம் அந்த பார்லியை அரைச்சி கூட நம்ம சப்பாத்தி பண்ணலாம், அதுக்கப்புறம் கேக்கு, ப்ரெட்டு பண்ணலாம், நிறைய பண்ணலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். ஸோ திரும்ப நிறைய தோசை போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி சுட்டு வச்சுட்டோன்னா தோசை வந்து காஞ்சு போகாது, சாஃப்டாகவே இருக்கும். லேசாக மெலிசாக ஊற்றி வச்சுட்டோம்னா நம்ம லேட்டாக சாப்பிட்டா கூட ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி போயிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி சுட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கா? உண்மையாகவே சூப்பராக இருந்தது கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு 2 தோசை எடுத்துக்கிட்டேன். நிறையா வந்து இந்த கருவாட்டு குழம்பு வந்து எடுத்துகிட்டு வச்சு சாப்பிட்டாச்சு. பசங்களுக்குமே நல்லா வந்து பிசைஞ்சு வந்து ஊட்டி விட்டா நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காரம் கூட்டி கூட்டி கொடுக்குறனால கொஞ்சம் பழகிக்கிட்டாங்க. அதுதான் டேஸ்ட்டோ அப்படின்ற மாதிரி. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது சாப்பிடவே மாட்டேன்ட்டானுங்க. ஆனால் காரம் வந்து நல்லா பிள்ளைங்களுக்கு கொடுத்து தான் வளர்க்கணும். ஏன்னா நம்ம ஊர் சைடும் ஃபுட் எல்லாமே காரம் தானே, காரசாரமாக சாப்பிட்டு வளர்ந்தவங்க தானே நம்மெல்லாம். ஸோ ஒன்றுமே இல்லாமல் சப்புன்னு கொடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்டு பழகுறாங்க. அப்புறம் திடீர்னு காரம் சாப்பிடையில பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அப்புறம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறம் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இவ்வளோ வரைக்கும் தான் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து வீடியோ எடுத்தேன். மதியத்துக்கு மேலே எடுக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் மைண்டு வீடியோ எடுக்க தோணவே இல்லை. சரி நாளைக்கு எடுத்துக்கலாம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டேன். ஸோ முன்னாடியெல்லாம் ஃபுல் டே மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ரொட்டீன் வீடியோ போடுவேன். இப்போ அந்த மாதிரி போட முடியலங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.